بسم الله الرحمن الرحيم.
Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa sahbihi wa man walah.
ஆனால் அடுத்த ஹதீஸ் இன்னும் சற்று எங்களுக்கு ஒரு கடுமையான செய்தியை தரக்கூடிய ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், قال رسول الله صلى الله عليه وسلم أثقل الصلاة على المنافقين صلاة العشاء وصلاة الفجر. முனாஃபிகீன்களுக்கு, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே முனாஃபிகீன்கள் என்று அறியப்பட்ட ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், லிஸ்டே அவரிடத்தில் இருந்தது. முனாஃபிகீன்கள் என்று சொன்னால் நிஃபாக், அதை உள்ளத்திலே என்ன அடக்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சி ஒரு ஸ்திரமான நிலைக்கு வந்ததன் பின்னால், பலம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் அவர்களுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கே அவர்களுக்கு மனமில்லை. ஆனால் அவர்களுக்கு என்ன, அவருடைய குஃப்ரை நிராகரிப்பை வெளியே காட்ட முடியாது. அதான் என்ன செய்வார்கள், நிஃபாக்கிலே அவர்கள் குஃப்ரை அப்படியே தங்களுடைய உள்ளத்திலே அடைத்து வைத்து விட்டு முஸ்லிம்களை போன்று நடிக்கக்கூடியவர்கள். தொழுவார்கள், வந்து என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வந்து அமருவார்கள், முஸ்லிம்களை போன்று இருப்பார்கள். ஆனால் அவர்கள் என்ன காபிர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறி வெளியே விரட்ட முடியாது. ஏன்? முஸ்லிம்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் செய்யக்கூடியவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவர்கள். ஆனால் உள்ளத்திலே அவர்கள் குஃப்ரை என்ன அடக்கி வைத்திருக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் தஆலா இவர்களை பற்றி குறிப்பிடுவார், இன்னல் முனாஃபிகீன ஃபித் தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். என்ன நரகத்திலேயும் என்ன மிகவும் அடித்தட்டிலே இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த முனாஃபிகீன்கள். ஆனால் பொதுவாக நாங்கள் பார்க்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை முஸ்லிம்களை போன்று என்ன செய்திருக்கின்றார்கள், அவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள். ஏனென்றால் வெளிப்படையான விடயங்களை வைத்துத்தான் இஸ்லாம் சட்டம் சொல்லும் ஒரு மனிதனுக்கு என்ற அடிப்படையிலே. ஆனால் இங்கே வருகின்றது, இப்படிப்பட்ட இந்த முனாஃபிகீன்கள் எவ்வளவுதான் இஸ்லாத்திலே அவர்கள் என்ன வெளியே அவர்கள் நடித்தாலும் கூட இந்த ரெண்டு விஷயம் அவர்களுக்கு கஷ்டம். என்ன ரெண்டு விஷயம்? இஷா தொழுகைக்கு வருவது, அதே போன்று சுபஹ் தொழுகைக்கு வருவது. இந்த இரண்டும் அவர்களுக்கு மிகவுமே கஷ்டமான தொழுகைகள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னுரையை போட்டுவிட்டு சொல்கின்றார்கள். வலவு யஅலமூன மா ஃபீஹிமா, குறிப்பாக இஷாவுடைய ஜமாஅத் சுபஹுடைய ஜமாஅத்துடைய சிறப்புகள் அறிவார்கள் என்று சொன்னால் ல அத்தவுஹுமா வலவ் ஹப்வா, தவண்டு தவண்டாவது. ஹப்வா என்று சொன்னால் கையாலே முழங்காலே நடக்கிறது அப்படின்னால் எங்களுடைய பாசையிலே தவண்டு தவண்டாவது அவர்கள் இந்த இரண்டு தொழுகைக்காக வேண்டியும் வருவார்கள் என்று சொல்லிவிட்டு, வலக்கத் ஹமம்து, நான் இந்த ஜமாத்து தொழுகை சம்பந்தமாக உங்களுக்கு நான் கற்றுத்தருவதற்கு நான் எந்த அளவுக்கு யோசித்தேன் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அன் ஆமுர பிஸ்ஸலாத்தி ஃபதுகாம, தொழுகையை நான் பள்ளியிலே என்ன இகாமத் சொல்லி தொழுவதற்கு ஒருவரை நான் ஏவிவிட்டு, சும்ம ஆமுர ரஜுலன் ஃபயுஸல்லிய பின்னாஸ். ரசூலுல்லாஹ் தான் தொழுவிப்பது. ரசூலுல்லாஹ் ஒரு விடயத்தை தொழுகக்கூடிய நேரத்திலே செய்ய வேண்டும் என்றால் இன்னொருவரை என்ன செய்ய வேண்டும், ஏவ வேண்டும். இன்னொருவரை நான் இமாமாக போட்டுவிட்டு சும்ம அன் தலிக ஃபி ரிஜாலின், ஒரு கோஷ்டியை ஒரு குரூப்பை நான் கூட்டிக் கொண்டு சென்று மஅஹும் ஹுஸமுன் மின் ஹதப், அதாவது என்ன விறகு கட்டைகளை அவர்கள் சுமந்து கொண்டு வந்து இலா கௌமின் லா யஷ்ஹதூன ஸலா, தொழுவதற்கு வராமல் இருக்கக்கூடியவர்களுடைய வீடுகளை நான் எரிப்பதற்கு நான் முனைகின்றேன். அந்த அளவுக்கு நான் இந்த ஜமாத்துடைய தொழுகையை உங்களுக்கு வலியுறுத்துகின்றேன். அந்த அளவுக்கு நான் அப்படி எரித்தாலும் கூட எனக்கு என்ன குறை வராது என்ற அளவுக்கு ஒரு டேஞ்சரான விடயமாக ஜமாத்து தொழுகையில் இருந்து நீங்கள் என்ன தவறு இருக்கக்கூடிய விடயம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அறிவித்து தருவதை நாங்கள் பார்க்கலாம். இப்ப இந்த எச்சரிக்கை, அதே போன்று நாங்கள் முன் ரெண்டு ஹதீஸிலும் பார்த்த ஆர்வமூட்டக்கூடிய விடயங்கள், இவைகள் அனைத்தையும் ஒரு மனிதன் ஒரு சிறப்பான முறையிலே தன்னுடைய சிந்தனைக்கு அவன் எடுத்துக்கொள்வான் என்று சொன்னால் இந்த ஜமாத்து தொழுகைகள் எங்களிலே அதிகமானவர்களுக்கு தவறாது. அடுத்தது இந்த ஜமாத்து தொழுகை சம்பந்தமான இன்னொரு எங்களுக்கு தரக்கூடிய ஹதீஸ். சில வேளை நாங்கள் பிரயாணங்களிலே இருக்கும் பொழுது, இன்னும் பிற சோழிகளிலே இருக்கும் பொழுது நாங்கள் தனியாக தொழவேணி நாங்கள் நிர்பந்திக்கப்படுவோம். அந்த வேளையிலே சில வேளை இன்னும் எங்களை போன்ற சிலர் தனியாக தொழுவதற்கு உரிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட வேளையிலும் நாங்கள் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் ஓரிருவர் இருந்தாலும் கூட நாங்கள் என்ன செய்து கொள்ள வேண்டும், ஒரு ஜமாஅத்தை நாங்கள் உருவாக்கி கொண்டு நாங்கள் ஜமாஅத்தாக தொழுவதற்குத்தான் நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். என்று சொன்னால் சில வேளை நாங்கள் பிரயாணம் சென்றாலும் கூட செய்யக்கூடிய ஒரு தவறு, பிரயாணத்துக்கு சென்றால் ஒரு ஜமாத்தை நாங்கள் நடத்தினால் எல்லாரும் திரும்பி பார்ப்பார்கள், என்ன பள்ளி இருக்கக்கூடிய புதிய பள்ளி வாயில் சில வேளை சங்கடமாக இருக்கும் என்று ஒவ்வொருவரும் தனித்தனியாக என்ன செய்வது, ஜமாத் இல்லாமல் தொழக்கூடிய சில பழக்கங்கள் இருக்கின்றன. இது தவிர்க்கப்பட வேண்டும். உங்களுக்கு அப்படி சங்கடம் என்றால் நேரடியாக சென்று இமாம் அல்லது பள்ளியுடைய பொறுப்புதாரி மாதிரி ஒருவர் இருப்பார், அவர்கிட்ட அனுமதி எடுத்து வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஜமாஅத்தாத்தான் நீங்கள் தொழ வேண்டும். ஏனென்றால் அபூதாவூத், திர்மிதி, அந்நசா, இப்னு மாஜா, இமாம் அஹ்மத் போன்ற கிரந்தங்களிலே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸிலே பின்வருமாறு பதிவாக இருக்கின்றது. அன்ன ஸலாத்தர் ரஜுலி மஅர் ரஜுல் அஸ்கா மின் ஸலாத்திஹி வஹ்தஹு. ஒரு மனிதன் தனியாக தொழுவதை விட இன்னொருவருடன் சேர்ந்து ஒரு ஜமாத்தை உருவாக்கி கொண்டு தொழுவது சிறந்தது. வ ஸலாத்துஹு மஅர் ரஜுலைன், அவன் இன்னும் ரெண்டு பேரையும் கூட்டிக் கொண்டு தொழுவது ஒரு ஆளோட மட்டும் ஜமாத்தாக தொழுவதை விட சிறந்தது. அப்ப எந்த அளவுக்கு வந்து என்ன ஆக்கள் கூடுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு சிறப்பு, தொழுகை அஸ்கா சிறந்ததாக இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை பார்க்கலாம். அதனால் தான் சொல்வார்கள் என்ன, அதிகமாக நீங்கள் என்ன மக்கள் சேரக்கூடிய இடத்தை நீங்கள் தேடிச் செல்ல வேண்டும் என்றால் பள்ளிக்கு வர வேண்டும். பள்ளிக்கு வந்தால்தான் எல்லாரும் என்ன ஜமாத்தாக தொழுவதற்காக வேண்டி வரக்கூடிய இடம். அங்கே வந்தால் உங்களுக்கு இந்த அனைத்து சிறப்புகளையும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்ததாக இது சம்பந்தமான இன்னொரு ஹதீஸை மாத்திரம் பார்த்து நாங்கள் முடித்து விடுவோம். அதாவது எந்த அளவுக்கு என்றால், பள்ளி வாயிலுக்கு பெண்கள் வரக்கூடிய பழக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இருந்தது. வந்து ஜமாத்துடைய சிறப்பை அவர்களும் பெற்றுவிட்டு செல்வார்கள். அவர்களுக்கு ஆண்களுக்கு இருக்கக்கூடிய வலியுறுத்தப்பட்ட கடமையை போன்று ஜமாத்துக்கு வருவது அவர்களுக்கு என்ன வலியுறுத்தப்பட்ட கடமை கிடையாது. என்றாலும் பெண்கள் பள்ளி வாயிலுக்கு வந்து தொழுவதற்கு அவர்கள் விருப்பமாக இருந்தால் அவர்களை நீங்கள் தடுக்க வேண்டாம் என்பது சம்பந்தமான ஹதீஸ் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள். அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இதஸ்தஅதனத் அஹதகும் இம்ரஅத்துஹு இலல் மஸ்ஜித். உங்களுடைய பெண்களில் யாராவது பள்ளி வாயிலுக்கு செல்வதற்கு, இப்படிதான் வந்திருக்கின்றது, ஜமாத்துக்கு போறதுக்குன்னு வந்தில்லை, இதுல எல்லாம் அடங்கும். பள்ளி வாயிலுக்கு எதுக்காக செல்வாங்க? வந்து தொழுவதற்காக வேண்டி செல்வார்கள், அல்லது தற்பொழுது இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய பெண்களை போன்று என்ன பயான் கேட்பதற்காக வேண்டி, நல்ல விடயங்களுக்காக வேண்டி வருவார்கள். இப்படி பள்ளி வாயிலுக்கு செல்வதற்கு உங்களுடைய பெண்கள் அதிகமாக வருவது தொழுவதற்கு. அப்படி அனுமதி கேட்டால் ஃபலா யம்னஅஹா, உங்களில் யாரும் பெண்களை தடை செய்யக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஹதீஸையும் பார்க்கலாம். இதிலே இன்னொரு பின்னால் ஹதீஸுடைய பிற்பகுதி, ஃபகால பிலால் இப்னு அப்துல்லா, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் வந்து அப்துல்லாஹ் இப்னு உமர் இப்னு கத்தாப் என்று சொல்லப்படக்கூடிய பிரபல்யமான சஹாபி. அவருடைய ஒரு மகன் இருந்தார், அவருடைய பேர் பிலால். பிலால் இப்னு ரபாஹ் என்று சொல்லப்படக்கூடிய பெரிய சஹாபி கிடையாது. அப்துல்லாஹ் இப்னு உமருடைய மகனாருடைய ஒருவருடைய பேர் பிலால். பிலால் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய அந்த மகன் சொன்னார், வல்லாஹி லனம்னஅஹுன்ன. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பின்னால் சஹாபாக்களுடைய காலத்திலேயே இந்த காலம் முன்னேற முன்னேற என்ன அந்த சட்ட திட்டங்கள் சற்று என்ன இலகுவாகி பெண்கள் என்ன சில சலுகைகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய காலம் என்று அவர் உணர்ந்திருக்கின்றார். ரசூலோட காலத்தில் பெண்கள் இருந்த அந்த பக்குவம் இப்பொழுது இல்லை என்று அவர் உணர்ந்திருந்ததன் காரணத்தினால் இந்த தந்தை அப்துல்லாஹி இப்னு உமர் என்ன, யாராவது உங்களில் பெண்கள் பள்ளிக்கு செல்வதற்கு அனுமதி கேட்டால் நீங்கள் தடை செய்ய வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் என்று சொல்லவும் அவர் சொன்னார், இல்லை நாங்க தடை செய்வோம், வல்லாஹி லனம்னஉஹுன்ன, நாங்க தடை செய்வோம். அவருடைய கருத்தோட்டம் என்றால் அந்த அளவுக்கு தற்பொழுது என்ன பெண்கள் சலுகைகளை என்ன பயன்படுத்துகின்றார்கள் என்று அவருடைய கண்ணோட்டம். இந்த வேளையிலே அப்துல்லாஹி இப்னு உமருக்கு என்ன கடுமையான கோபம் ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக ஒரு ஹதீஸை நான் கூறுகின்றேன், அதற்கு முரணாக உன்னுடைய வார்த்தை இருக்கின்றது அப்ப ராவி குறிப்பிடுகின்றார், ஃபஅக்பல அலைஹி அப்துல்லா ஃபஸப்பஹு சப்பன் சய்யிஅன் மா சமிஅதுஹு சப்பஹு மிஸ்லஹு கத். இதற்கு முன்னர் அவர் யாருக்கும் ஏசி இருக்காத அளவுக்கு அவருடைய மகனுக்கு என்ன செஞ்சாரு? ஏசினார். ஏசினார் நீங்க யாரும் விலையும் கொள்ளக்கூடாது, இப்ப எங்கட என்ன சமுதாயம் ஏசுவதை போன்று அந்த வார்த்தையெல்லாம் சஹாபாக்கள் இருக்கல்ல, அடக்கொடுக்கமான வார்த்தை என்றாலும் இதுவரைக்கும் அவர் பாவிக்காத அந்த ஏசுவதற்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி தன்னுடைய மகனை அவர் கண்டித்ததை நான் பார்த்தேன். கடைசியாக சொன்னார், உஹ்பிருக அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது, வ தகூலு வல்லாஹி லனம்னஅஹுன்ன, நீ உன்னுடைய கருத்து இல்லை நாங்கள் தடை செய்வோம் என்று நீ கூறுகின்றாயா என்று சொல்லிவிட்டு உன்னுடன் நான் இதற்கு பின்னால் பேச மாட்டேன் என்று என்ன ஒரு குறிப்பிட்ட காலம் அவரை தண்டித்ததாக இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுகின்றது. இதிலே நாங்கள் படிப்பினை பெறக்கூடிய கடைசி படிப்பினை என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்து என்று ஒன்று எங்களுக்கு சொல்லப்பட்டால் எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சட்டம் ஹதீஸ் என்ற எங்களுக்கு ஒன்று முன்வைக்கப்பட்டால் அதற்கு பின்னால் எங்களுடைய கருத்து என்று ஒரு மாற்று கருத்து இருப்பது மிகவுமே என்ன கண்டிக்கத்தக்க விடயம் என்ற விடயத்தை இந்த சஹாபாக்களுடைய வரலாற்றிலிருந்து எங்களுக்கு காண கிடைக்கின்றது. ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களை படிக்கக்கூடிய இந்த தர்சில் இருக்கக்கூடிய நாங்கள் எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்கள் வாயிலாக இந்த படிப்பினைகளை, கிடைத்த படிப்பினைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே முடியுமான அளவு நாங்கள் எடுத்து நடப்பதன் மூலமாக ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை பின்பற்றி அதன் மூலமாக அல்லாஹ் தாலாவுடைய பேரருளை பெற்றுக்கொண்ட மக்களாக அல்லாஹ் தாலா எம் அனைவரையும் ஆக்கி அருள வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.